அடுத்ததாக தேஷ்னா ராவ், இரண்டாம் படிவம், கான்வென்ட் செந்தூல் இடைநிலைப் பள்ளியிலிருந்து இந்த கடிதம் வந்திருக்கின்றது. அவருடைய ஆசிரியர் குமாரி ஷாலினிக்காக தமிழ் மொழி ஆசிரியர் அவருக்கு எழுதியிருக்கின்றார். மாதா பிதா குரு தெய்வம் என அனைவரின் வாழ்விலும் ஒரு சிறந்த குரு நம்முடைய வெற்றிக்கு வித்திடும் வகையில் இருந்திருப்பார். ஒழுக்கம், பண்பு, ஆற்றல், ஊக்கம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வாழ்க்கை, பொது அறிவு என அனைத்தையும் மாணவர்களுக்கு சிறந்த முறையில் கற்பித்து ஒரு உண்மையான வழிகாட்டியாக விளங்குபவர்கள் ஆசிரியர்கள். அப்படிப்பட்ட ஆசிரியர்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் மே 16 அன்று ஆசிரியர் தினமாக கொண்டாடுகின்றோம். வாழ்க்கை என்ற பாடத்தை கற்றுத்தந்து மாணவர்களுக்கு உண்மையான வழிகாட்டியாக விளங்கி ஒவ்வொரு மாணவர்களையும் சிறந்த மனிதர்களாக்குவது ஆசிரியர்கள்தாம். நான் படித்ததெல்லாம் நான் வளர்ந்த செயின்ட் ஜோசப் பெண்கள் தமிழ் பள்ளி எனும் அரண்மனை. இப்பொழுது கான்வென்ட் செந்தூல் தேசிய இடைநிலைப் பள்ளியில் இரண்டாம் படிவம் பயில்கிறேன். என் பள்ளி வாழ்வினில் எனக்கு பிடித்த ஆசிரியர்கள் என்று சொன்னால் என் மனதில் அனைவரும் பசுமரத்தாணி போல நிலைத்து நிற்கிறார்கள். அவ்வகையில் இன்று என் இடைநிலைப்பள்ளி தமிழ் மொழி மற்றும் கட்டொழுங்கு ஆசிரியர் குமாரி ஷாலினி அவர்களை பற்றி இக்கடிதத்தில் விவரிக்க ஆசைப்படுகிறேன். என் முதல் வகுப்பு ஆசிரியர்கள் எனக்கு அ ஆ சொல்லிக் கொடுத்தவர்கள். எனக்கு எழுத்தறிவித்த அந்த முதல் வகுப்பு ஆசிரியர்களை என்றுமே மறக்க முடியாது. ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி என்பார்கள். அதற்கு சான்றாக இவர் செய்த அர்ப்பணிப்புகள் ஒன்றல்ல இரண்டல்ல. அவற்றை போற்றி புகழ்வதற்கு வார்த்தைகளே இல்லை. நேர கால வரையின்றி இவர் எங்களுக்கு கற்பிப்பதும் ஒரு தாயைப் போல எங்களுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து பக்குவமாய் செய்வதிலும் அவருக்கு நிகர் அவரே. இவர் என் மீது மிகவும் பாசம் கொண்டவர். எனது கையெழுத்து அழகாக இருப்பதனால் என்னையே கரும்பலகையில் எழுத சொல்வார். அவர் பாடம் நடத்தும் போதே பாடத்தின் சம்பந்தமான கதைகளை எடுத்து கூறுவார். பாடத்தை கவனிப்பதை விட அவர் சொல்லும் கதைகளை நன்றாக கவனிப்பேன். பள்ளி வாழ்வினில் மிகவும் நெருங்கி பழகிய ஆசிரியர்களில் அவரும் ஒருவர். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் மறவாமல் புடவை கட்டி வருவார். பார்த்த உடனேயே நான் என்னை அறியாமல் கையெடுத்து வணக்கமையே என்று கூறிவிடுவேன். எனக்கு பாடம் கற்பித்து நல்ல அறிவூட்டிய குமாரி ஷாலினிக்கு என் மனமார்ந்த நன்றிகள். ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். அன்புடன் தேஷ்னா ராவ் இந்த கடிதத்தை எழுதியிருக்கின்றார்.